காலத்தால் அழிந்து போன பூம்புகார் துறைமுகம் பற்றி நமக்கு தெரியும்ல? அதே மாதிரி பேரும் புகழும் வாய்ந்த முசிரிஸ் துறைமுகம் பற்றி கேள்விப்பட்டிருக்கோமா? சேர பேரரசின் முக்கியமான துறைமுகம் தான் முசிரிஸ். தற்போதைய கேரளாவில் கொடுங்கல்லூர் பக்கத்தில் இருந்ததுதான் இந்த துறைமுகம். சேர மன்னன் பாஸ்கர ரவிவர்மனின் கொச்சின் செப்பு பட்டயத்தில் மயிரிக்கோடு என சொல்லியிருக்காங்க. முசிறி துறைமுகம் தென்னிந்தியாவிலிருந்து ஈரான், மத்திய கிழக்கு நாடுகள், கிரேக்க மற்றும் ரோமன் நாடுகளுக்கு வர்த்தகம் செஞ்சாங்க. மிளகு, முத்துக்கள், டைமண்ட் போன்றவற்றை ஏற்றுமதி செய்தும் தங்கம், துணி வகைகள், காப்பர், ஈயம், கண்ணாடிகளை இறக்குமதி செய்தும் வர்த்தகம் நடத்தினாங்க. அகநானூறு, புறநானூறு போன்ற சங்க இலக்கியங்களில் இத்துறைமுகம் பற்றி விரிவாக சொல்லியிருக்காங்க. பெரிப்ளஸ் மற்றும் புளோட்டமி எழுதிய நூல்களில் முசிறி வாணிகம் பற்றி விரிவான குறிப்பு இருக்குங்க. 1341இல் நடந்த மிகப்பெரிய வெள்ளத்தில் துறைமுகம் மறைந்து போனது. பின்னர் நடந்த அகழ்வாராய்ச்சியில் கொடுங்கல்லூர் அருகே அல்லது பட்டணம்ங்கிற ஊரின் அருகில் இந்த துறைமுகம் இருந்திருக்கலாம் என தெரிய வருகிறது. சேர, சோழ, பாண்டிய மன்னர்களின் கடல் வாணிபத்தில் முசிறி துறைமுகம் ஒரு பெரும் பங்கு வகித்தது என்பதில் சிறிதும் ஐயமில்லை.